இங்குதான் சம்பந்தப் பெருமான் சிவிகையிலே வந்தபோது அடியார்களில் தானும் ஒருவனாக திருநாவுக்கரசர் அந்த சிவிகையை சுமந்து வந்தார். அதை அறிந்து ஞானக்குழந்தை இறங்கி அப்பரே என்று அழைத்த இடம் திருப்பூந்துருத்தி. அன்று முதல்தான் திருநாவுக்கரசருக்கு அப்பர் என்ற சிறப்பு பெயர். அந்த இடம் இன்றும் இங்கே.
கட்டு கட்டு கட்டு.
ஏய், என்னோட இருக்குண்டா டேய். மீன் பாத்திரம் நான் தான்டா.
சூப்பர் சூப்பர். கட்டு கட்டு மீன் கட்டு.
ஏய், எண்ணி போட்டாடுறா. ஏய், மீன் மாஸ்டர் போட்டாடுறா. ஹலோ நண்பர்களே. அது எங்கன்னா மறுபடியும் தண்ணிக்குள்ள போயிட்டு போகுதுங்க.
ஓகே.
எல்லாம் அதே சைஸ் தான். சிலேபில இது உள்ள கிடையாது. இதுல இருந்து வந்துச்சா?
வேணா அப்பனா.
கவர் எதுவுமே கிடையாது.
அரிசி. ஓகே.
அதை விடுங்க. இது எங்க வைப்ப?
பைய கூட எடுத்துன்னு வந்துருக்கலாம்.
இந்த புடி, அதை பிடிச்சிக்கிற வலைய.
பாசுபத அஸ்திரத்தை கொடுத்த நாள்தான் விஜயதசமி. அதற்கும் மூன்று அம்பிகைகளுக்கும் நவராத்திரி என பெயர் சூட்டியதற்கும் சம்பந்தமே இல்லை.
உள்ள வருமா? இது உள்ள போட்டு.
அப்போ இப்போ ஒரு சந்துக்கு வைப்பாங்க.
அர்ஜுனன் தன்னுடைய ஆயுதங்களை எல்லாம் மறைத்து வைத்தான் வன்னி மரத்தடியில்
ஹோல்ஸ் இருக்கா?
ஆஹா, ஆ ஓகே ஓகே.
வனவாசத்திலும் அஞ்ஞாத வாசத்திலும் இருந்தபோது. விஜயதசமி கொண்டாடுவார்கள். விஜயனுக்கு சிவபெருமான் பாசுபத அஸ்திரத்தை வழங்கிய நாள் விஜயதசமி. மறக்காமல் விஜயதசமி அன்று எல்லோரும் சிவனை வழிபட வேண்டும். அந்த பாசுபத அஸ்திரத்தை வழங்கிய தலம் சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழக நகரில் உள்ள திரு.
ஏய், எறா.
உழுவு உழுவு.
புக் வச்சியா அதுலையா?
வெஞ்சிலை காமனை காய்ந்தவன் பொறுப்பு வெஞ்சிலை புறம் பெற்றவன் விருப்பன்
சின்ன நாக்கு பிடிக்கிறா.
இதான் போகணும்.
நீங்க பிடிச்ச இடத்துல போடு திருப்பி. ஏய், நீ இங்கே போட்ட போடு, அந்த இடத்துல போடு. அங்கே வந்துடும். இவன் சத்தம் போட்டால் வவ்வா ஓடியாந்துடும்.
உன் மெத்தடில் போடுறான்.
நாக்கு பூச்சி தொங்க விட்டு
தொங்க விட்டு அதான் உன் மெத்தடில் போடுறான்.
சிலேபி தானே.
ஒன்றும் இரண்டும் மூன்றாயினால் பட்டமின் முலை ஆளுமை பங்கனா
எல்லா காசு இருக்கு தானே இதில் எனக்கு.
இருக்கு இருக்கு, செல்லாகாசு.
பாம்பு போகிற பார்த்தியா?
பாம்பா?
ம், எப்படி போகிறான் பாரு பையன்.
அங்கே போய் பிடிக்கலாமா?
இல்லை, ஃபுல்லாக வர குட்டி தான். பெருசாக அடியில் தானே இருக்கும்.
ம்.
எல்லாம் ஓரளவுக்கு சைஸ் ஆச்சு. இதுக்கப்புறம் அது எல்லாம் போச்சு. ட்ரை பண்ணு அண்ணான், ட்ரை பண்ணு அண்ணா, ட்ரை பண்ணு. அது அடி நல்லா கப் பண்ணுங்க. ஆ, மாட்டு சின்ன வச்சு மீன் எடுக்காத வெளியில கொடுத்தா.
டீச்சர் நான் போகிறேன். ஐயோ, அண்ணா போகிறேன். பேஜ் ஒன்றா அந்த இடத்துல.
பாஸ் பண்ணியிருக்கோம், அப்படியே ஆன் பண்ணு.
எனக்கென்றும் இனியானை எம்மான் தன்னை ஒன்றை சூடினானை வெள்ளானை வந்திரங்கு வெங்காட்டானை அடையாது அடியேன் அகப்பட்டேனை அல்லல் கடல் நின்றும் ஏறாந்தி நெறிதானே
என்ன போகிறோம்?
ம். மொட்டை வருங்க. அடிச்சு போடுறா இவர். நவரு பாய் என்ன? ஐ, இந்நேரம் நாலு வாய்.
கண்ணை கண்ணை கோத்தி ஈத்துற போடுறா இவர்.
பணிவித்தால் ஆரொருவர் பணியாதாரே, காட்டுவித்தால் ஆரொருவர் காணாதாரே.
ஸ்டீஃபன், ஏதாவது கிடச்சிதா?
கண்ணுதலாய் காத்தாக்கானே.
எங்க? ஏன்?
நலஞ்சுடரே நால் வேதத்தப்பால் நின்று சொற்பதத்தார் சொல்பதமும் கடந்து நின்று.
தூக்கு தூக்கு தூக்குது.
ஏறா, வெளியேறாப்பா, வெளியேறா.
திருக்கோயில் இல்லாத திருவோரும் திருவெண்ணீரணியாத திருவோரும் கருக்கோயில் பத்திமையால் பாடவோரும்
தண்ணியில் விடு அப்படியே.
சின்னதாக இருக்கு.
பாங்கினோடு பல தடிகள் இல்லா ஊரும் விருப்போடு வெண்கொடியும் இல்லா ஊரும்.
அது உள்ள தண்ணியில் விடுறத எடுத்து வீடியோ எடு. வரா கிழக்கில் இந்த இருக்கு.
அது
வா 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 வா, வீடியோ எடுத்துட்டு தான் இருக்கிறேன்.
வீடியோ எடு.
வா வா வா.
பொருளே உன்னை என்னானாய் என்னானாய் என்னின் அல்லால் ஏழையேன் என் சொல்லி
ஏய், எல்லாம் அதே சைஸ் தான் இருக்குது. எல்லாம் கும்பலா மேயுது போல இது. ஏய், தூக்கி அப்படி கிடசா.
கடாசு விடாரா?
உன்னடியேனை அன்பாளார்த்தாய் அருள் நோக்கில் தீர்த்த நீராட்டிக் கொண்டாய். எத்தனையும் அரிய நீ எளியானாய் எத்தனை உயராய் ஆவுரித்து தின்றுழலும் புலையரேனும் கங்கை வா.
காட்டு, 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 தூண்டிலோட காட்டு.
ஆமாம்.
சுழித்து ஓடும் வலஞ்சுழி
நேத்தா
அது கைட்டு வராது.
திருவலஞ்சுழி பெருமான். இரண்டு ஆற்றுக்கு இடைப்பட்ட குறை நிலத்தில், அதாவது துருத்தியாக அமைந்திருக்கும் திருப்பூந்துருத்தி.
ஏய் ஏய், இது பல்லு ரெண்டாவது கட்டி கடிக்கிறது எப்படி அம்புது. பாப்பா அண்ணா.
சம்பந்தரை தோளில் சுமந்து அப்பர் என பெயர் பெற்று.